ஏன்னா மிசாவில திமுக தான் அதிகமாக பாதிக்கப்பட்ட கட்சிகள், அதிகமாக சிறைக்கு சென்றவர்கள் தான். ஆனா அவங்க போய் யார்கிட்ட மண்டிக்கிட்டாங்க? இனமானத்தை இனமானத்தை ஆட்சிக்காக அடகு வைத்து, ஆட்சி வெகுமானத்திற்காக இனமானத்தை அவர்கள் அடகு வைத்தார்கள்.
கூட்டணி இப்ப கூட்டணி மண்டிடுறதுன்னா அதிமுக இன்னைக்கு மண்டிடுறதுன்னு அர்த்தமா?
நீங்க வந்து தன்மானத்தை அடகு வைத்து விட்டார்கள், இனமானத்தை அடகு வைத்து விட்டார்கள் அப்படின்னு ஸ்ரீகாந்த் கர்ணேஷ் சொன்னார். இனமானத்தின் தன்மானத்தை எல்லா மானம் என்னென்ன மானம் இருக்கோ எல்லா மானத்தையும் அடகு வைத்து அன்றைக்கு கலைஞரின் காலடியில் வந்து விழுந்து அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். நானும் சொல்லலாம் இல்லையா அப்படி
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இல்லையா? ஐந்து ஆண்டு திமுகவினுடைய தயவில் தானே அன்னைக்கு அந்த ஆட்சியை ஒப்பேத்தினீங்க, ஓட்டுனீங்க. இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கு
மத்திய அமைச்சர்களா நீங்கன்னு சொல்லுவாங்கல்ல,
நமக்கு எத்தனை அமைச்சர் இருந்தாங்க திமுக?
இன்னைக்கு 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 ஆமா சார், அன்னைக்கு நாங்க சொன்னதுக்கெல்லாம் சார் நீங்க ஆடினீங்க. உங்களால அன்னைக்கு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முடிஞ்சுதா? உங்களால அன்னைக்கு சிஏவை நிறைவேற்ற முடிஞ்சுதா?
காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்தது.
உங்களால் அன்னைக்கு சி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்க முடிஞ்சுதா? நாங்க சொன்னதை நீங்க செஞ்சீங்க. சொல்ற இடத்துல நாங்க இருந்தோம், கேட்கற இடத்துல நீங்க இருந்தீங்க. அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே? இல்ல, எங்களுடைய கொள்கை காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்குவது சொல்லிட்டு எங்களுக்கு ஆட்சியே போனாலும் பரவாயில்ல சொல்லலாமே. அன்னைக்கு ஆட்சிக்காக எல்லாத்தையும் அனுசரித்து போனது யாரு? சரி, இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்டாக இன்னைக்கு ஆட்சிக்காக சந்திரபாபு அவர்களிடமும் பீகார்ல நிதிஷ்குமார் அவர்களிடமும் எல்லாவற்றையும் அனுசரித்து ஒரு நிதிநிலை அறிக்கையை ஒன்றிய நாடாளுமன்றத்துல தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கூட வராம பீகார் மாநில நிதிநிலை அறிக்கை மாதிரி கொடுத்து பீகார்ல நிதிஷ்குமாரின் காலடியில் போய் சரணடைந்தது யாரு?
ஓகே
இப்பெல்லாம் நம்மளும் பேசலாம், அது அல்ல.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
இருபத்தாறு தேர்தல்ல இந்த திமுகவை மதுபான மோசடியில நாங்க வீழ்த்தி, அதனால
ரைட் ரைட்
யாரு புதிய சர்ச்சை வர்றல நான் பதில் சொல்லாம எப்படி போக முடியும்?
எப்படி டெல்லியில ஏற்பட்டதோ அது மாதிரி மாறி நாங்க வந்து எங்க
ஹரி ஹரி
நேரம் இல்லை.
ஆட்சியை அமைப்போம், கண்டிப்பாக அமைப்போம்.
நான் எப்படி பதில் எப்படி பதில் சொல்லாம போக முடியும்?
ரைட், மத்தவங்களுக்கு
ஹரி புதிய சர்ச்சையை வச்சுட்டு போனாருன்னா நான் எப்படி பதில் சொல்லாம போறது? நீங்க இன்னைக்கு உத்தரப்பிரதேசல ஒரு பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டில் இலவசம்னு உத்தரப்பிரதேசம் அறிவிச்சிருக்கு.
ஓகே ஓகே நம்ம தனியா ரைட்
மதுபானத்தை பத்தி பேசுறாரு. வெளிநாட்டுக்கு போய் ட்ரம்ப் கோரிக்கை ஏற்று அத்தியாவசிய மருந்து பொருட்களின் வரியை குறைக்கல, விஸ்கியோடைய விலையை குறைச்சிட்டு வந்தார் நம்ம மோடி.
புதிய இந்த புதிய.
இந்த பானங்களை விற்க பூரண அனுமதி தருகிறேன். தாராளமாக நம் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கி விற்று தள்ளுங்கள்.
வெளிநாட்டு வியாபாரத்தை நம்மூரில் அனுமதித்ததால் இன்று முதல் நீ திறந்த வீட்டில் நுழையவிட்ட புலிகேசி என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவார்.
வெளிநாட்டு வியாபாரத்தை நம்மூரில் அனுமதித்ததால் இன்று முதல் நீ திறந்த வீட்டில் நுழைய விட்ட புலிகேசி என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவார்.